ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1730வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து இரண்டாம் திருமொழி, அதனுடைய 8வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த இரண்டாம் திருமொழி நாகப்பட்டினம் என்று இப்போது வழங்கி வருகின்ற திருநாகை எனும் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியாகும். எம்பெருமானுடைய அழகை வியந்து வியந்து பாடியிருக்கக்கூடிய அச்சோ ஒருவர் அழகியவா என்று ஒவ்வொரு பாசுரத்திலும் வியந்து வியந்து திருமங்கையாழ்வார் நாயகி பாவனையிலே அருளி செய்திருக்கிற பாசுரங்கள் நிறைந்த பதிகம்தான் இது. தோழியும் தலைவியாகிய தானுமாய் இப்படி பேரருளாளரின் தன்மையை சொல்லும்போது மற்ற தோழிமாரும் தாய்மாரும் அயலகத்தாரும் எல்லாம் இது என்ன புதுமை என்று வியந்து இவளை தடுப்பதற்கு முற்பட எம்பெருமானும் பெரிய திருவடியின் மேல் ஏறி வருவதாக தோற்றமளிக்க கருடாரூடனாய் தோற்றமளித்தார். அதனை கண்டு இவள் தெற்கு திருமலையிலிருந்தும், அதாவது திருமாலிருஞ்சோலை மலையிலிருந்தும் நீர்மலையிலிருந்தும் வந்த அவரோ என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவரை அருகிலே கண்டு பேரருளாளர்தான் இவர் என்று இந்த பாடலில் இவரை எல்லோரும் வந்து காணுங்கள் என்று அழைப்பதாக அமைந்திருக்கிறது. பெரிய கார்மேகம் போல் விளங்கும் இவர் திருமாலிருஞ்சோலையிலிருந்து வந்தவரோ அல்லது திருநீர்மலையிலிருந்து வந்தவரோ என்கிறாள். பாசுரத்தை பார்க்கலாம். மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிருஞ்சோலை மணாளர் வந்து, மஞ்சு உயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிருஞ்சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார், என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார், நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன், நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன், மஞ்சு உயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் போல் தோன்றுளர் வந்து காணீர், வந்து காணீர். அஞ்சிறை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார், அச்சோ ஒருவர் அழகியவா, அச்சோ ஒருவர் அழகியவா, என்ன அழகு, என்ன அழகு என்று வியக்கிறார் ஆழ்வார். மஞ்சு என்றால் மேகம் என்று பொருள்.
மஞ்சு உயர் மாமதி, அந்த மேகங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய உயர்ந்த சந்திர மண்டலம் வரைக்கும் நீண்ட மாலிருஞ்சோலை மணாளர். அந்த திருமாலிருஞ்சோலை மலை அவ்வளவு உயரமாம். அது மேகங்களை பிளந்து கொண்டு சந்திரமண்டலம் வரை சந்திரனையும் தொடுமளவுக்கு உயர்வு நவிற்சியணி என்று அந்த மணாளர்தான் வந்தாரோ? வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார். அவர் அந்த திருமாலிருஞ்சோலை மணாளர் வந்து எனது நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்க மாட்டேன் என்கிறார். மஞ்சுயிர் மாமதி தீண்ட நீண்ட மாலிருஞ்சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார். ஒருவேளை அவர் திருநீர்மலையில் இருப்பவராக இருக்குமோ? நீர்மலையார்கள் நினைக்க மாட்டேன், என்னால் எண்ண முடியவில்லை, என்னால் முடிவுக்கு வர முடியவில்லை. மஞ்சுயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர். அஞ்சிறை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார். கருடனின் மேலே அஞ்சிறை புல் என்றால் கருடன். அஞ்சிறை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார். அச்சோ ஒருவர் அழகியவா. அப்படிப்பட்ட அழகியார் இவர், நாகை அழகியார் அந்த அளவுக்கு அழகாக இருக்கிறார் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிருஞ்சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார் நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன். மஞ்சு உயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர். எல்லோரும் வந்து பாருங்கள், எல்லோரும் தோ கருடன் மேலே எம்பெருமான் வந்து கொண்டிருக்கிறான் பாருங்கள். அஞ்சிறை புள்ளும் ஒன்றேறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா. மேகமண்டலத்தளவும் உயர்ந்ததாய் சந்திரன் படும்படியாக உயர்ந்திருப்பதான திருமாலிருஞ்சோலையிலே எழுந்தருளியிருக்கிற மணவாள பிள்ளை அந்த இடத்தை விட்டு வந்து என் நெஞ்சினுள்ளும் கண்களினுள்ளும் நிலை நின்று நீங்க மாட்டாமல் இருக்கிறார். ஒருவேளை இவர் திருநீர்மலை எம்பெருமானோ இவர் இன்னார் என்று தெரிந்து உணரமாட்டேன். அழகிய சிறகுகளை உடைய பெரிய திருவடியின் மீது கருடன் மீது ஏறி வந்த இவர் மேகமண்டலத்தளவும் ஓங்கிய ஒரு பொன்மலை மேல் எழுந்த காளமேகம் போன்று இருக்கிறார். வந்து வணங்குங்கள். அச்சோ ஒருவர் அழகை என்னவென்று சொல்லுவேன் என்று வியக்கிறார் பரகால நாயகி. மேகமண்டலத்தளவும் செல்ல ஓங்கி சந்திரன் வந்து தொடும்படியான உயரத்தை உடைய திருமாலிரும் சோலைமலையை இருப்பிடமாக கொண்ட பரம ரசிகர் தாமே எழுந்தருளி என்னுடைய அவயவங்கள் எல்லாவற்றையும் விரும்பி ஒரு நொடிப்பொழுதும் விட்டு நீங்காதவராயிருக்கிறாய். என் நெஞ்சினுள்ளும் கண்களினுள்ளும் நிறைந்து நிற்கிறார். திருநீர்மலை எம்பெருமான் போலவும் இருக்கிறார் அவர். என்னால் உறுதியாக சொல்ல முடியவில்லை. மிக உயர்ந்த பொன்மலை மேலே காளமேகம் படிந்து வருவது போல கருடன் மீது வீற்றிருந்து எழுந்தருளும் கோலத்தை வந்து காணுங்கள். கருடன் பொன்னிறமாக இருக்கிறான், பொன்மலையாக இருக்கிறான், மிக உயர்ந்திருக்கிறான். அதன் மேலே எம்பெருமான் காளமேகம் போல, நீர் நிறைந்த காளமேகம் போலே அவன் அமர்ந்திருக்கிறான். அப்படி வருகிறான். அந்த கோலத்தை வாருங்கள் வாருங்கள் எல்லோரும் பாருங்கள் என்று அனைவரையும் அழைக்கிறாள் பரகால நாயகி. இந்த அழகுக்கு பாசுரமிட என்னால் இயலுமா? இயலவில்லை. இவருடைய அழகு மிக சிறப்பாயிருக்கிறது என்கிறாள். பின்னடிகளில் கருடன் பொன்மலையாகவும் எம்பெருமான் மாமுகிலாகவும் வர்ணிக்கப்பட்டுள்ளமையை நோக்கலாம். இது காய்சின பறவை ஊர்ந்து பொன்மலையின் மீமிசை கார்முகில் போல் என்ற திருவாய்மொழி அடியொற்றி நம்மாழ்வாரின் திருவாய்மொழியை அடியொற்றி இருப்பதை நோக்கலாம். அவர் காய்சின பறவை ஊர்ந்து பொன்மலையின் மீமிசை கார்முகில் போல் என்று சொல்லுவார். என் நெஞ்சினுள்ளும் கண்ணுள்ளும் என்றது மற்றுமுள்ள உறுப்புகளுக்கும் இனங்குறித்தலாகும். என் உடம்பெல்லாம் உடலுள் எல்லாம் நிறைந்து விட்டார் என்கிறார். அஞ்சரை புள்ளும் ஒன்றேறி வந்தார் என்றதால் ஆழ்வார் இந்த திருப்பதியிலே திருநாகையிலே கருட சேவை சேவிக்க பெற்றார் என்று கொள்ளலாம். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர், மேகமண்டலத்தளவும் வளர்ந்து உயர்ந்து சந்திரன் வந்து தொடும்படியான உயரத்தை உடைய திருமலையை இருப்பிடமாக கொண்டு அங்கு இன்பம் அனுபவிப்பவராய் உள்ளவர். மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார். நீர்மலையார்கள் நினைக்க மாட்டேன். அங்கு தங்கியிருந்து, அதாவது திருமாலிருஞ்சோலையிலே தங்கியிருந்து அனுபவிக்க வேண்டியவர் தாமே வந்து என்னுடைய எல்லா அவயவங்களையும் விரும்பி கண நேரமும் என்னை விட்டு நீங்குவோராய் இருக்கின்றார் அல்லர். எப்போதும் என்னுடைய என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் அமர்ந்திருக்கிறார். ஒருவேளை திருநீர்மலை இருப்பிடமாக உடையவர் போல் இருக்கிறார். என்னால் இவர் பண்பினர் என்று, இந்த பண்பினர் என்று பகுத்து உரைக்கத்தக்கவராயிருக்கின்றவர் அல்லர். மஞ்சுயர் பொன்மலை மேலெழுந்த மாமுகில் போன்றுள்ளார். மேகத்தெல்லையளவும் வளர்ந்து ஓங்கி இருப்பது போன்ற ஒரு பொன்மலையிலே படிந்ததொரு மேகம் போல, கார்மேகம் போலே இருக்கின்றார்.
இங்கு பொன்மலையாயிருக்கின்றவர்தான் யார் எனின் அஞ்சிறை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார், வந்து காணீர். என்னை எம்பெருமானை காண இயலாமல் விலக்க பார்க்கும் நீங்களும் வந்து பாருங்கள். நீ அங்கே எம்பெருமானுடன் செல்வதை தடுத்தார்கள் அல்லவா, அந்த அவர்களையும் அழைக்கிறார். என்னை எம்பெருமானை காண இயலாமல் விலக்க பார்க்கும் நீங்களும் வந்து காணுங்கள். உங்களாலும் விட முடிகிறதா, இவனை விட முடிகிறதா என்பதை சொல்லுங்கள் என்று அவர்களிடம் சொல்லுகிறார் பரகால நாயகி. அச்சோ ஒருவர் அழகியவா. பெரிய திருவடியின் திருத்தோளின் மேலே இருந்தால் அப்பொழுது இருக்கும் அழகுதான் எவ்வளவு வியப்பையும் கண்ணுக்கு இனிமையும் உள்ளத்துக்கு உவகையும் தருமோ என்று கூறுகிறார். என் வாக்குக்கு எட்டாததா இருக்குது வாசாம கோச்சரம் என்று சொல்லுகிறார். அச்சோ ஒருவர் அழகியவா, அந்த அழகை என்னென்று சொல்வேன் என்று வியப்பதாக பரகால நாயகி கூறுகிறார். அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிருஞ்சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார். நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன். மஞ்சுயர் பொன்மலை மேலெழுந்த மாமுகில் போன்று உளர் வந்து காணீர். அஞ்சிறை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா என்று வியக்கக்கூடிய இந்த பாசுரம் அச்சோபதிகத்தின் 8வது பாசுரம். மீண்டும் அடுத்த பாசுரத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எஸ் வெங்கடேஷ் ஸ்ரீனிவாச வெங்கடேச Ramanuja Dasan, திருவரங்கம். திருநாகை அழகியார் எம்பெருமான் சௌந்தர்ய ராஜப்பெருமான் திருவடிகளே சரணம். அருள்மாரி அரட்டமுக்கி ஆலிநாடன் அடையார் சீயம் மங்கைவேந்தன் கொற்றவேல் பரகாலன் கலியன் கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.